Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, காவேரி அவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கட்டில் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஆட்டோவில் வாங்க, இது இந்த வீடு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆட்டோவுக்கு வழி கேட்டுக்கிட்டே வந்துட்டு கட்டிலெல்லாம் வந்து இறக்கி உள்ள வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கங்கா கௌரி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அங்கே சைலண்ட்டாக இன்னும் வேடி பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. என்ன கட்டிலெல்லாம் கொண்டு வந்திருக்கு காவேரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற அந்த குட்டி பாப்பா வந்திருக்காங்க. அவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மா இங்கே வாங்க, வெளியே என்னெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் இருந்து அவங்க அம்மா பாட்டி எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, என்ன இது கட்டில் இதெல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்குறப்போ காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, பாட்டியோட கட்டில் தான் உடஞ்சிருச்சுல, அதனால தான் நான் புது கட்டில் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொல்லி, குட்டி பாப்பா சரி ஓய் குதிச்சிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா புது கட்டில் வந்துடுச்சு, ரொம்ப ஜாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஓகே, புது கட்டில் காவேரி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. இதுக்குள்ள என்ன சோகம்னா, கங்கா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோகமாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.